இந்த வீடியோ வந்து நிறைய பேர் வந்து டாக்ஸுக்கு ஷெல்டர் வச்சுருக்கவங்க, ட்ரஸ்ட்டு வச்சுருக்கவங்க, நூறு டாக்ஸ் வளர்க்குறவங்க, ஐம்பது டாக்ஸ் வளர்க்குறவங்கன்னு யூடியூப்பில் நிறைய பேர் சோஷியல் மீடியாலையும் இருக்காங்க. நீங்கள் வந்து அவங்களெல்லாம் பார்த்துருப்பீங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப வசதியான ஆளுங்களெல்லாம் இருக்க மாட்டாங்க. எல்லாருமே மிடில் கிளாஸ் இல்லை லோவர் மிடில் கிளாஸ் அந்த மாதிரி ஆளுங்க தான் ஏதோ ஒரு நல்ல விஷயத்துக்காக இதை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து சில பேருக்கு வந்து காசெல்லாம் அனுப்ப பிடிக்காது. ஏதாவது ஏமாத்துறாங்களோ இல்லை இதை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ அப்படி இப்படின்லாம் சில பேருக்கு தோணும் இல்லையா? அந்த மாதிரி சந்தேகப்படுறவங்க இப்போ டாக்ஸ் எல்லாம் பார்த்துக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய உடல் உழைப்பு போடணும். ஒரு நாளைக்கு வந்து நூறு டாக்ஸுக்கு சமையல் பண்ணுறாங்க தனியாளாக. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய உடல் உழைப்பு அதிகம் இல்லையா? அவங்களுக்கு வந்து எந்த பொருளை வந்து நீங்கள் அனுப்பி வச்சா அவங்களோட வேலை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்றத யோசித்து அவங்களுக்கு அந்த பொருளெல்லாம் அனுப்பி வைக்கலாம். பணம் அனுப்ப விருப்பம் இல்லாதவங்க ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா டாக்ஸுக்கு வந்து அந்த குளிக்க வைக்கிற லோஷன், அப்புறம் அந்த உண்ணி பூச்சி அதெல்லாம் வந்து நிறைய வரும். அதுக்கான மருந்தெல்லாம் நீங்கள் வந்து அவங்களோட அட்ரஸை கேட்டு கொரியர் பண்ணலாம். அதே மாதிரி கீழே தரையில் வந்து டாக்ஸோட முடியெல்லாம் விழும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கூட அந்த ஒரு வேக்யூம் கிளீனர் மாதிரி ஒன்று இருக்குது, ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும், அந்த முடியெல்லாம் அது எடுத்துரும். அந்த மாதிரி பொருள் அவங்கக்கிட்ட வந்து நல்ல சாமான் இல்லை நல்லா சமையல் பண்ணுறதுக்கு அப்படின்னா அந்த சாமானை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். டாக் பிஸ்கெட் அந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா டோட்டலாக, அதை கூட நீங்கள் வந்து கொரியர் பண்ணலாம். ஏன்னா டாக் பிஸ்கெட் வந்து மனுஷங்க சாப்பிட முடியாது. டாக் பிஸ்கெட், டாக் ஃபுட்டுன்னெலாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அந்த மாதிரிலாம் கூட நீங்கள் வந்து அனுப்பி வச்சிங்கன்னா அதை வந்து டாக்ஸுக்கு அவங்க வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டாக்ஸ் மேலே வந்து எப்பயுமே ஒரு ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். அந்த ஸ்மெல் போகிறதுக்கான மருந்து, அந்த இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கான மருந்து அதெல்லாம் கூட நீங்கள் அனுப்பி வைக்கலாம். பெனாயில் இல்லை வந்து லிக்விடு அதெல்லாம் கூட நீங்கள் வந்து அனுப்பி வைக்கலாம். எல்லாமே நீங்கள் பார்த்து உங்களுக்கு இவங்களுக்கு இதெல்லாம் பண்ணால் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும்னு என்ன தோணுதோ அதை வந்து நீங்கள் அனுப்பி வைங்க. அவங்கள வந்து தேவையில்லாமல் காயப்படுத்தாதீங்க. நீங்கள் இதை வச்சு சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் அதை வச்சு சம்பாதிக்கிறீங்கன்ட்டுலாம். ஏன்னா அவங்க அவ்வளோ உடல் உழைப்பு போடுறாங்க எல்லாருமே. டாக்ஸுக்கான நெயில் கட்டர், அதுக்கப்புறம் நூறு நாய்க்கு சமையல் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு அந்த கையில் வந்து சூடு படாமல் இருக்கிறதுக்கு க்ளவுஸ் இருக்கும் இல்லையா, அது வாங்கி அனுப்பலாம். எல்லாமே உங்களோட விருப்பம்தான். வெறும் ஷெல்டரில் இருக்கவங்களுக்கு மட்டும் பண்ண வேணாம். உங்கள் தெருவில் கூட பத்து பதினஞ்சு நாய்களுக்கு இந்த மாதிரி சாப்பாடு போடுறவங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கும் இந்த மாதிரி பொருளெல்லாம் வாங்கி கொடுங்க. இன்னும் நல்லா வந்து பார்த்துக்கணும் அப்படின்றது அவங்களுக்கு தோணும். இன்னும் நிறைய டாக்ஸுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்ற எண்ணமும் வரும். அதே மாதிரி நாய்களுக்கு சாப்பாடு போடுறவங்கள பார்த்தீங்கன்னா ரோட்டில் இல்லை எங்கேயாவது அவங்கள வந்து மனசார பாராட்டுங்க. நிறைய பேர் வந்து காயப்படுத்துறதுலேயே தான் இருக்காங்க. நீங்கள் பாராட்டினீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், இன்னும் நல்லா செய்ய ஆரம்பிப்பாங்க. நன்றி.